தனித்துவத்தன்மையை பாதுகாத்து கொள்கை ரீதியாக இணைவோம் என்பது சஜித் பிரேமதாசனுடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. அதனையும் வீரகேசரி பத்திரிகை தலைப்பாக இன்றைய தினம் பத்திரிகைகளில் தந்திருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகிய இரு கட்சிகளும் தத்தமது தனித்துவத்தன்மையை பாதுகாத்துக் கொண்டு கொள்கை ரீதியாக இணைந்து செயற்படுவதற்கு தீர்மானித்துள்ளமை மகிழ்ச்சி அளிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றார். விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுதான் அவர் இந்த விடயத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு கூட்டத்திலும் அதற்கு முன்னர் முகாமைத்துவ குழு கூட்டங்கள் இரண்டிலும் ஏகமனதாக தீர்மானம் ஒன்று எட்டப்பட்டிருக்கிறது. அதற்கமைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைமைத்துவம் மற்றும் நெறிப்படுத்தலின் கீழ் ஐக்கிய தேசிய கட்சியுடன் பொது வேலை திட்டத்துக்கு அரசியல் ரீதியில் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக ஏகமனதாக அனுமதி கிடைக்கப்பட்டிருக்கிறது. நாட்டையும் மக்களையும் பாதித்துள்ள பிரச்சினைகள் மற்றும் ஏனைய காரணிகளுக்கும் தீர்வுகளையும் பதிலையும் வழங்குவதற்காக கொள்கை ரீதியாக முற்போக்கான இணக்கப்பாட்டுக்கமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்தில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து இந்த ஒருமித்த பயணத்தை தொடர இருக்கிறோம். இரு கட்சிகளும் அவற்றின் தனித்துவத்தன்மையை வெவ்வேறாக பாதுகாத்துக் கொண்டு இந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக உள்ளோம். அதற்கான முழுமையான அனுமதி கிடைக்கப்பெற்றிருக்கிறது என்ற விடயத்தினையே அவரும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே எதிர்காலத்தில் இந்த மாகாண சபை தேர்தலில் இவர்கள் எவ்வகையாக போட்டியிடப் போகிறார்கள், அதற்கான நடவடிக்கைகள் எவ்வாறு எடுக்கப்பட போகிறது என்பதனை நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.